வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம கார்டனில் என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கார்டனிங் டூர் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா துளசி. அப்புறம் இந்த குட்டி பாட்டில் பார்த்திங்கன்னா வல்லாரை. வல்லாரை பார்த்திங்கன்னா நிறைய பாட்டில் வருவாங்க, பார்த்துக்கோங்க. அம்மா இது மணி பிளான்ட்டு. அப்புறம் இதுவும் வல்லாரை தான். இது சரி சும்மா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெந்தயம் போட்டு வச்சுருக்கேன். நிறைய பாட்டில் எனக்கு இப்படி எடுத்து பிடுங்கணுங்கன்னா வச்சுக்கோ, மண் வந்து உதிரி உதிரியாக ஆகிடும். நம்ம கொத்தி கலாரணுன்ற அந்த பிரச்சனை இருக்காது. அதனால் இது பேர் எனக்கு என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா வாடிடுச்சு, நிறைய காலி பண்ணியாச்சு. என்னது கற்பூரவள்ளி. இது அதே துளசி அண்ட் துளசி தான் மெயின். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியுதா, இதில் வச்சுருக்கிறது உருளைக்கிழங்கு. அதே மாதிரி இதில் ரோஸ் விதை போட்டு வச்சுருக்கேன், வருதா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது பொடுதலை, எப்படியோ உயிர் பெற்று வந்தாச்சு, ஒரு சந்தோஷம். அடுத்தது தாமரை. இதில் என்றைக்கு தாமரை வருமோன்னு சொல்லிட்டு இது அடிக்கடிக்க இதுதான் தாமரை நினச்சி இதை பார்த்து ஏமாந்துருவேன். அதே மாதிரி ரோஸ்மெரி, ஓகேங்களா, நல்லாயிருக்கு. ஒரு டைம் தண்ணி எண்ணெயில் போட்டு காய்ச்சினேன், சும்மா வீடு ஃபுல்லாகவே நல்லா கம கம கமன்னு ஒரே வாசனை. அப்புறம் இன்னொரு வல்லாரை பாட்டு, ஓகேங்களா இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா போன், ஐ மீன் பிரண்டை, போனுக்கு வந்து ரொம்ப நல்லது, அதனால போன்னு சொன்னேன். அவ்வளோதான், நிறைய வச்சுருப்பேன். இதையும் பாருங்கள், இங்கே ஒரு பாட்டு இருக்கா. அதே மாதிரி சின்ன சின்ன பாட்டு, எனக்கு ஒரே இதில் நிறைய வராது இல்லையா, அதில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். அதில் இது ஒரு 1 or 2 டேஸில் கட் பண்ணி சட்னி கரைச்சிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து ஆக்சுவலி என்னது அவரைக்காய். அவரைக்காயிலே பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு ஃபுட் வேஸ்ட்டெல்லாம் போட்டு போட்டு இவங்க வந்திருக்காங்க. யார் தெரியுதா? பாவக்காய். அடுத்த பாட்டு பார்த்திங்கன்னா தூதுவளை. ரொம்ப நாள் இல்லாமல் இருந்து மறுபடியும் வந்துட்டாங்க. ஒரு நாள் சமைச்சிட்டேன். இதில் இல்லை, இன்னொரு செடியில் இது ஒன்று இருக்குது. இதில் தான் விதை போட்டேன், விதையில ஒன்று கூட வரல. இதுலேருந்து செதறி விழுந்தது தான் இதெல்லாம் நல்லா வந்திருக்கு. இதில் புதினா அண்ட் ஹைபிஸ்கஸ் வச்சுருக்கேன், காஞ்சி போயிருக்கு. சும்மா கட் பண்ணிட்டு வந்து குத்தி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது மறிக்குழந்து நான் வந்து இதை தவணம்னு சொல்லுவேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. அதே தான் வல்லாரை, வல்லாரை இருக்குது. சாரி, தூதுவளை, வல்லாரைன்னு சொல்லிட்டேன், தூதுவளை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆலுவேரா கத்தாழை. இதுலேயும் பாருங்கள், இதே பிளான்டில் 2-3 செடி வச்சுருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ, இன்னொன்று பார்த்திங்கன்னா பிரண்டை.
மெயின் பார்ட்டு இவங்க தான். யார் தெரியுதா? சூரியகாந்தி. இவ்வளோ அழகாக வந்திருக்காங்கல்ல. கொஞ்ச நாளில் நான் ஒரே ஒரு விதை போட்டேன், இன்றைக்கி இவ்வளோ விதை வரப்போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதாங்க விவசாயன்றது. ஒன்று போட்டால் பல நிறைய நமக்கு கொடுக்கும். சில இயற்கை சீற்றங்களையும் தாண்டி வந்திருக்கு, ஒரு சந்தோஷம். அடுத்தது இதுலேயும் அவ்வளோதான். இதுலேயும் பிரண்டையும் சங்குப்பூவும் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ராகன் ஒரு பாட்டு, இதோ இன்னொரு பாட்டு, ரெண்டு பாட்டு. இது வரையும் வளரலை. நானும் ஒரு வருஷமாக வச்சிட்ருக்கேன். இதை எனக்கு சரியாக கண்டுக்கிறதில்ல, அதனால இதுவும் தூதுவளை. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வந்தி பூ. அதுலேருந்து கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது ரோஸ்மெரி. அந்த பிளான்ட்லேருந்து இதையும் கட் பண்ணி இதில் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுதான் மதர் பிளான்ட், செவந்தியோட மதர் பிளான்ட். இதுலேருந்து தான் கட்டிங்ஸ் போட்டு அங்கே வச்சுருக்கேன். இது ஆலுவேரா மேலே இருந்தது, தண்ணி ஊற்றவே மறந்துடுறேன்னு சொல்லிட்டு தூக்கி வேறு பாட்டில் வச்சு இங்கே வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி. இன்னும் நிறைய இருக்காங்க, வாங்க காட்டுறேன். மஞ்சள், பொன்னாங்கண்ணி, சோம்பு, வல்லாரை, லெமன், டமாட்டோ, இதுவும் பொன்னாங்கண்ணி. இது ஏதோ ஒரு lily family. Okay, happy gardening, stay healthy, thank you, bye.